போலாம், அவங்கதான் நமக்கெல்லாம் தந்தையா இருக்கிறாங்க. அங்க வந்து சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க நாளைக்கு லாய்க்கு இல்ல, அங்க போங்க நூ அலைஹிஸ்ஸலாத்திட்ட. நூ அலைஹிஸ்ஸலாம் அப்படித்தான் சொல்லுவாங்க. இப்ராஹிம் சலாம் போங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காட்டிடுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை காட்டிடுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் நமது நாயகம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காமிச்சிடுவாங்க. மக்கள் அங்க போவாங்க. Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தலையை கீழே வைத்து அல்லாஹ்ட்ட கேட்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், நீங்க தலையை உயர்த்துங்க, இவங்க எல்லாரும் மன்னிச்சுட்டேம்மா. புகாரில் பதிவு செய்யப்பட்டது. நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு வஹாபிகள் சொல்றாங்கல்ல, ஏன் அடுத்தால வச்சு கேட்கறீங்க, நேரா கேட்க வேண்டியதானே? உடனே அங்க வருவாங்க, ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நீ தான் நேரடியா கேட்கற ஆளாச்சப்பா, ஏன் அங்க வர்ற, போ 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 போன்றுவாங்க. அப்ப இவங்க எல்லாம் அங்க போனா ஒண்ணும் செய்ய முடியாது. யாரெல்லாம் இங்க கிடைக்கும் வஹாபிகள் மறுமையில தோல்வி அடைவார்கள் அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய வர முடியும். அப்படி சூழ்நிலை வரும் பொழுது இதை நம்பியவர்கள் நாமெல்லாம் வெற்றி அடைஞ்சிருவோம். சலாசம் போவோம், முறையிடுவோம், நமக்கான அவங்க அல்லாட்ட கேட்பாங்க, அல்லாஹ் தாலா நம்மளை மன்னிச்சிருவான், வெற்றி அடைஞ்சிருவோம். யாரெல்லாம் நாங்க டைரக்டா கேட்போம், இவங்க எல்லாம் தேவையில்லை, இவங்க எல்லாம் ஷபாத்து பண்ண தேவையில்லைன்னு இங்க தத்துவம் பேசிட்டு இருக்கிறாங்கல்ல வஹாபிகள், இவங்க சல்லல்லாஹு அவங்ககிட்ட வரவே முடியாது, வந்து கேட்க முடியாது. ஏன் இதெல்லாம் இல்ல மருத்துவங்க. சரி, நம்புகிற மக்கள் உங்களுக்கு நான் கேட்கிறேன், இந்த உலகமா பரவாயில்லைங்க, மறுமையில அல்லாஹ் இருக்கிறான்ல, நேரடியா அல்லாஹ் நம்மளால கேட்க முடியும்ல. அந்த இடத்துல அல்லாஹ் இப்படிதான் வச்சிருக்கிறான், நேரடியா வரக்கூடாது, என் தூதர் மூலம் வாங்க, அப்படிதான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். எப்படிப்பட்ட நாள் அந்த நாள் அல்லாஹு தாலாவை தவிர வேறு யாருக்குமே அருகதை கிடையாது. லிமனில் முல்குல் யௌம், அல்லாஹ் கேட்பான், இன்றைக்கு யாரிடம் அரசாட்சி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது கேட்பான். லில்லாஹில் வாஹிதில் கஹார், அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நாளிலேயே டைரக்டா கிடையாதுங்க, சலாசா அவங்க மூலமா தான் அல்லாஹ் போய்ப்பானே. நீ உலகத்துலதான் அவங்க பொருட்டாலே இவங்க பொருட்டாலே, நீங்க இங்கேயுமா அந்த வேலையை செஞ்சீங்க, நேரடியா கேட்க வேண்டியதானே? ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போனீங்க, ஏன் அந்த நம்பிட்ட போனீங்க, எந்த நம்பி போனீங்க அல்லாஹ் கேட்டான். சல்லல்லாஹு கேட்ட உடனே நீங்க உயர்த்துங்க, நீங்க கேட்டா நான் தந்தேன், உங்களை மன்னிச்சுட்டேன்னு சொன்னானா இல்லையா? அப்ப இதுதான் யதார்த்தம். இன்றைய உலகத்துல தத்துவம் பேசக்கூடியவர்கள் எல்லாம் மறுமையிலே மாட்டிக்கொண்டு முழிப்பார்கள். அல்லாஹ் தான் செய்யறான், இப்படிதான் வழிமுறை வகுத்திருக்கிறான். ஏன் ஜனாசா தொலை வச்சோம்? அவன் அவன் செஞ்சதை அவன் அனுபவிக்க வேண்டியதானே. ஏன் ஜனாசா தொலை ஒண்ணு வந்திருக்குது? எல்லாம் சேர்ந்து இவருக்காக கேட்கட்டும், அது மூலமா அல்லாஹு தாலா அவருக்கு கொடுத்துருவான், மன்னிப்பை கொடுத்துருவான், அவனுடைய நியமத்தை கொடுப்பான். அப்படின்னால தானங்க எல்லாமே வசீலா தான். இந்த மகாபீர் சொல்லுவாங்கல்ல, அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கறது, ஒரு ஆள் ஒரு ஆளை பார்த்து எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லலாமா? அவன் உடனே சொல்லுவான், அது சொல்லலாம். ஏன் அது மட்டும் சொல்லலாம்? அது வசீலா தானே. இவரு அல்லாட்ட கேட்கலாம்ல, அல்லாஹ் தான் சொல்லிட்டாங்க, உதுஊனி என்கிட்ட கேளுங்க, அஸ்தஜிபு லக்கும் நான் தர்றேன்ட்டான்ல. அப்ப இன்னொரு ஆட்டு போய் எனக்கு துவா செய்யணும் ஏன் சொல்லணும்? வசீலா தான் அதுவும். அப்ப இந்த வசீலா மட்டும் கூடுமா? அல்லாட்ட நேரடியாக கேட்கக்கூடிய இடத்துல இன்னொரு சகோதரர்கிட்ட போய் எனக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லவே தேவையில்லையே. நம்ம மார்க்கம் ஏன் இது வகுத்திருக்குது?
எல்லாத்தையும் நாம் கேட்கிற அளவுக்கு நம் தகுதி இல்லை. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு குறைபாடு உள்ளவங்களா இருக்கிறாங்க, தவறு செய்யறவங்களா இருக்கிறாங்க, பாவம் செய்யறவங்களா இருக்கிறாங்க. அதனாலதான் அல்லாஹ் தாலா உங்க நல்லடியார் மூலமா வச்சா என்கிட்ட கேளுங்க, அதை வச்சு நான் உங்களை மன்னிக்கிறேன். நம்ம மேல நல்லெண்ணம் கொண்டுதான் இப்படி எல்லாம் அமைச்சு வச்சிருக்கிறான். அதன் அடிப்படையிலே தான் வசீலாங்கிறது இங்கு மட்டுமல்ல மறுமையில் உண்டு அப்படிங்கிறது. அடுத்ததா பெண்கள் ஜியாரத்தை பத்தி கேட்டாங்க. பெண்கள் ஜியாரத்து உண்டுங்கிறத இன்னைக்கு வஹாபியில ஒரு கூட்டம் ஒப்புக்கொள்ள ஆரம்பித்து விட்டது. ஆனா அதே நேரத்தில் எப்படின்னு சொன்னா, இந்த ஜக்காத்து சம்பந்தமா ஒரு வாதம் நினைச்சுக்கோ மதுரையில. அதுல அவங்க சொல்றாங்க, இதுக்கு முன்னால நாங்க சிலதை மறுத்தோம், இப்போ ஒப்புக்கொள்றோம் அப்படின்னு சொல்லி சிலதை பட்டியல் போடுறாங்க. அதுல பெண்கள் ஜியாரத்து ஒண்ணு, பெண்கள் ஜியாரத்து இல்லைன்னா முன்னால சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம், இப்ப பெண்கள் ஜியாரத்து உண்டுங்கிறத ஒப்புக்கொள்றோம், ஆனா தர்காவுக்கு போக கூடாதுங்கிறாங்க. நான் கேட்டது, பெண்களுக்கு கபர் ஜியாரத்து உண்டுன்னு சொல்லி ஷரீஃப் போக கூடாதுன்னு வந்துடும். அது தர்கா மூன்று பேருடைய கபர்கள் தான் அங்க இருக்குது. Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த தர்கா தானே. தர்கா அரபு நாட்டிலே இல்ல இல்லாமாங்க. அரபு நாடுனா பெரிய தர்கா இருக்குது. ரவுதா ஷரீஃப் மிகப்பெரிய தர்கா, பச்சை குப்பா இருக்குதுல்ல, அதான் தர்கா. அப்ப மூன்று கபர்கள் தான் இருக்கு, அது பொது கபரிஸ்தான் இல்ல. அப்ப அங்க யாரும் போலாம் போக கூடாதா? போலாம் தானே. பொது கபரிஸ்தானுக்கு போகலாம், தனி கபர்களுக்கு போக கூடாதுன்னு சொன்னா இது எப்படி இருக்கு? மீன் சாப்பிட மாட்டேன், வாழை மட்டும் சாப்பிடுவேன் அப்படின்னா வாழும் மீன் தானே. கபருக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாக்க தர்காவுக்கும் போகலாம், அங்கே கபரு தான் இருக்குது. அல்ல சலாசனம் சொன்னாங்களா பொது கபரிஸ்தானுக்கு தான் போங்க, தனி கபரா இருந்தா போகாதீங்க அப்படி சலா சொல்லி இருந்தா நம்ம அப்ப நடக்கலாம் அப்படி சொன்னாங்களா? அப்படி ஒரு ஹதீஸா இருக்குதா? கபரு ஜியாரத்து செய்யுங்கன்னு தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கபரு ஜியாரத்துங்கிறது பொது கபரிஸ்தான் தான் கபரு தான் இருக்குது, தர்காவுலயும் கபரு தான் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்த வேறுபடுத்தல. அப்ப நீ வஹாபிகளே நீங்க ஏன் வேறுபடுத்துறீங்க? இந்த அதிகாரத்தை உங்களுக்கு தந்தது யாரு? Nabi நாம் ஸல்லல்லாஹு பொதுவாக ஜியாரத்து செய்யுங்கன்னு சொல்லி இருக்க, இல்ல பொது கபரிஸ்தான் வேற, தர்கா கபர் வேற, இப்படி வேறுபடுத்துகிற அதிகாரத்தை உங்க கையில யாரு தந்தது? மார்க்கத்தை அல்லாஹ்வுல சொல்லணும், அல்லாஹ்வோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லணும். அந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற அதிகாரத்தை நீங்க எப்படி கையில எடுத்தீங்க? இது ஷிர்க் அல்லவா? அதனால பெண்கள் ஜியாரத்து உண்டுங்கிற இன்னைக்கு அவங்களும் ஒப்புக்கொண்டாங்க. அதுக்கு நமக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டா, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு போறாங்க. அபூபக்கர் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, கைஃப அகூலு லஹும் யா ரசூலல்லாஹ், நான் ஜியாரத்துக்கு போன பேர் சொல்றாங்கல்ல பெண்களுக்கெல்லாம் ஜியாரத்து இல்லைன்னு, அதுதான் உண்மைன்னு இருந்தா Nabi நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கானே, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து, ஆயிஷாவே நானும் பெண்களுக்கு ஜியாரத்து இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனே, ஜியாரத்துக்கு போனா என்ன சொல்லணும்னு ஏன் நீ கேட்கிற அப்படிதான் சொல்லியிருக்கானே. அப்படிலாம் சொல்லலங்க. Nabi நாம் நீ கூறு அப்படின்னு சொல்லி கொடுக்கறாங்க. முஸ்லிம்லயே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெண்களுக்கு ஜியாரத்து இருக்க போய் தான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஜியாரத்துக்கு போனா இந்த மாதிரி சொல்லுன்னு சொல்லி கொடுக்கறாங்க.
இந்த ஹதீஸ் எல்லாம் யாரும் குறை சொல்ல முடியாதுங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட சரியான ஹதீஸ். அப்ப பெண்களுக்கு ஜியாரத்து உண்டு. இன்னும் சொல்ல போனா சில பேர் சொல்றது, அப்ப ஜியாரத்து செய்யும் பெண்களை அல்லாஹு தாலா சபிக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களே, அதை சில பேர் வஹாபிகள் சொல்லிட்டே தெரிவாங்க. அது பலவீனமான ஹதீஸுங்க, முடிஞ்சு போச்சு, சாப்டர் குளோஸ். அது பலவீனமான ஹதீஸ். அந்த ஹதீஸ வஹாபி ஆதாரம் எடுத்து வைக்கவே கூடாது. ஏன்னா அவங்க தான் எதுக்கு எடுத்தாலும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் சொல்றாங்கல்ல. இப்ப பலவீனமான ஹதீஸ் எப்படி ஆதாரம் கொண்டு வர்றாங்க? அதுலயே அடிபட்டு போச்சு. சரி, விளக்கத்துக்காக கொடுக்கறதா இருந்தா கூட இது ஆரம்ப கட்டத்துல உள்ளது. அந்த தடை பெண்களுக்கு மட்டுமல்லங்க, ஆண்களுக்கும் அந்த தடை இருந்தது. அதனாலதான் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குன்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்துல் குபூர், உங்களை எல்லோரையும் கபர் ஜியாரத்தை தடுத்திருந்தேன், அந்த தடையை நீக்கிட்டேன், ஃபஸூருஹா, இனிமே நீங்க ஜியாரத்து செய்யுங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெண்களுக்கு மட்டும் அந்த தடை இல்ல, ஆண்களுக்கும் இருந்தது. அந்த தடையை நீக்கிறாங்க. நீக்கும் போது நான் ஆண்களுக்கு மட்டும்தான் நீக்கி இருக்கிறேன், பெண்களுக்கு நீக்கல என்றெல்லாம் சலாசம் சொல்லல, ஒட்டுமொத்தமா தான் நீக்கிறாங்க. அதனால இந்த இந்த ஹதீஸுடைய விளக்கம் கூட திருமிதியிலே கூட இருக்கத்தான் செய்கிறது. அதனால பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஜியாரத்து உண்டுங்கிற புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் சொல்ல போனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா இது தெளிவா சொல்லி காட்டுறாங்க ஒரு கட்டத்துல. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கபருக்கு ஜியாரத்து செஞ்சுட்டு வர்றாங்க. அப்துல்லா இப்னு அபி முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹு வழியில பாக்குறாங்க. மூமின்களுக்கு தாயா இருக்கக்கூடியவர்களே எங்க போயிட்டு வர்றீங்க, மின் ஐன அக்பல்தி அப்படின்னு கேக்குறாங்க. என் சகோதரர் அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கபரை ஜியாரத் செஞ்சுட்டு வர்றேன், மின் கபரி அஹி அப்படிங்கிறாங்க. இப்போ அப்துல்லா இப்னு அபி முலைக்கா ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து இருக்கிறாங்களே, அலைஸ கானனஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துல் குபூர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர் ஜியாரத்திலிருந்து தடுக்கலையா, எப்படி நீங்க போயிட்டு வர்றீங்க அப்படி கேக்குறாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நஅம், தடுத்து தான் இருந்தாங்க, கானனஹா தடுத்து உண்மைதான், சும்மா மரபி ஜியாரத்திஹா, பின்பு அந்த தடையை நீக்கிட்டு ஜியாரத்து செய்யுங்கன்னு எங்களுக்கு கட்டளை போட்டாங்க, அதனாலதான் நான் ஜியாரத் செஞ்சுட்டு வர்றோம் அப்படிங்கிறாங்க. பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஹாக்கிம்லும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப தெளிவாகி போச்சு, தடைன்னு ஒண்ணு இருந்துச்சு, அந்த தடை நீங்கி போச்சு. இதை ஹதீஸ்ல தெளிவா பாக்குறோம். அதனால பெண்களுக்கு ஜியாரத்து உண்டுங்கிறத இந்த ஹதீஸ் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிடுறோம். அடுத்து இந்த சந்தனக்கூடு அப்படின்னு சொன்னாங்க. பொதுவா உருஸ் கந்தூர் வைபவம் அப்படின்னு இருக்குது. அது Nabi நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உதுகுரு மஹாசன மௌத்தாக்கும், உங்கள் முன் சென்றவர்களுடைய நல்லவைகளை எல்லாம் நினைவு கூறுங்கள் என்று ஸல்லல்லாஹு சொல்லி இருக்கிறாங்க. அபூ தாவூதிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்ப முன்னோர்கள் நினைவு கூறுவதற்காக தான் கந்தூர் வைபவம் நம்ம நடத்துறோம். ஆனா கந்தூர் வைபவம் நடக்கும் பொழுது சில இடங்கள்ல அனாச்சாரம் நடக்குதுங்க, மார்க்கத்தில விளக்கப்பட்டதெல்லாம் நடக்குது, ஆட்டம் பாட்டம் டான்ஸ் எல்லாம் நடக்குது. நம்ம கந்தூரி கூடுன்னு சொன்ன உடனே இந்த வஹாபி எல்லாம் பாத்தீங்களா, இவங்க எல்லாம் ஆட்டம் பாட்டத்தை ஆதரிக்கிறாங்க, இவங்க எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆதரிக்கிறாங்க, மேலதாளத்தை ஆதரிக்கிறான்னு தவறா பிரச்சாரம் பண்றாங்க. ஏன் உருசு கூடுன்னு சொன்னதுனால நாங்க மார்க்கத்தை விலக்கப்பட்ட காரியத்தை ஆதரிக்கும் அர்த்தமா? நாங்க தான் எத்தனை இடங்கள்ல அதை நிறுத்தி இருக்கோம். அந்த பெருமை சுன்ன ஜமாத்து ஐக்கிய பேரவைக்கு உண்டு. ஏன்னா அந்த வஹாபியல் கூட தப்பு நடக்கு தப்பு நடக்குன்னு சும்மா சொல்லிக்கிட்டே நோட்டீஸ் போட்டு கிடப்பாங்க. நாங்க ஸ்பாட்டுக்கே போறோம், நிர்வாகிகளை சந்திக்கிறோம், இதெல்லாம் நிறுத்தி சொல்லியிருக்கோம், அப்படி நிறுத்தி இருக்கிறோம். ஆலியூர்லாம் அதுக்கு ஒரு உதாரணம். இப்ப பல்வேறு இடங்கள்ல அந்த காரியத்தை நாங்க செஞ்சுக்கிட்டே வர்றோம். உருசு செய்யுங்க, முறையா செய்யுங்க, இது போன்ற மார்க்கத்துல விளக்கப்பட்ட செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு புரட்சியை இப்ப நம்ம ஏற்படுத்திக்கிட்டே வர்றோம். இப்ப ஒரு ஆளு திருமணம் கூடுன்னு சொன்னதுனால திருமணத்தில் நடைபெற வரதட்சணையெல்லாம் அவர் ஆதரிக்கிறான்னு அர்த்தமா? இப்போ ஒரு வஹாபி சொல்றாரு திருமணம் கூடுங்கிறாரு, உடனே நான் வஹாபிங்க வரதட்சணை ஆதரிக்கிறா பாருங்கன்னு சொல்ல முடியுமா? அவர் திருமணம் கூடுன்னு சொல்லியிருக்கிறார்.